இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழைக்காலத்தில் நீர் தேங்குவதை தடுக்கவும் அதிகப்படியான நீரை வெளியேற்ற வயலில் முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும். தென்னையில் ரூகோ சுருள் வெள்ளை ஈ தாக்குதல் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் வேப்ப எண்ணெய் ஐந்து மில்லியுடன் ஒட்டும் திரவம் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி கலந்து பவர் கன் இயந்திரத்தின் மூலம் தெளிக்கவும் மற்றும் ஒரு ஏக்கருக்கு மூன்று அடிக்கு ஒன்று புள்ளி ஐந்து அடி மஞ்சள் அட்டை பத்து எண்கள் பரவலாக கட்ட வேண்டும். மேலும் ரசாயன மருந்து தெளிப்பதை தவிர்க்க வேண்டும். மல்லிகையில் மகசூலை ஊக்குவிக்க இலைவழி தெளிப்பாக ஒரு லிட்டர் தண்ணீரில் மூன்று சதவீதம் பஞ்சகாவிய கரைசல் மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம் ஹியூமிக் அமில கரைசலை ஒரு மாத கால இடைவெளியில் தெளிப்பு செய்ய வேண்டும். அத்துடன் இரும்பு சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் கரைசல் மற்றும் துத்தநாக சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் கரைசலை தெளிப்பு செய்ய வேண்டும். எதிர்வரும் கோடை காலத்தில் ஏற்படும் தீவன பற்றாக்குறையை சமாளிக்க மானாவாரி மற்றும் தரிசு நிலங்களில் கொழுக்கட்டை புல் மற்றும் முயல் மசால் போன்ற தீவன பயிர்களை பருவமழை காலத்தில் பயிரிடுமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மகாராஜா நகர் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ இருபத்து நான்கு ரூபாய்க்கும், சுரைக்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய்க்கும், பாகற்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், மாங்காய் ஒரு கிலோ எழுபத்து ஐந்து ரூபாய்க்கும், முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்று நாற்பது ரூபாய்க்கும், கொத்தவரை ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்து இரண்டு ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ முப்பத்து ஆறு ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ நூற்று நாற்பது ரூபாய்க்கும், பூசணிக்காய் ஒரு கிலோ பதினான்கு ரூபாய்க்கும், வாழைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும், தேங்காய் ஒரு கிலோ முப்பத்து ஏழு ரூபாய்க்கும், முள்ளங்கி ஒரு கிலோ முப்பத்து ஐந்து ரூபாய்க்கும், கருணைக்கிழங்கு ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், சேனைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்து இரண்டு ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்து ஐந்து ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும், முட்டைகோஸ் ஒரு கிலோ பதினாறு ரூபாய்க்கும், சௌச்சௌ ஒரு கிலோ இருபத்து ஆறு ரூபாய்க்கும், கீரைகள் கட்டு ஒன்று பனிரெண்டு ரூபாய்க்கும், கருவேப்பிலை ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கொத்தமல்லி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், புதினா ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை.
இன்றைய வேளாண் வானிலையில் மிகுமழை பொழியும் மண்டலமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக முப்பத்து ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் காற்றின் ஒப்பு ஈரப்பதம் எழுபத்தி இரண்டு புள்ளி இரண்டு சதவிகிதமாகவும் காற்றின் வேகம் மணிக்கு நான்கு புள்ளி மூன்று கிலோமீட்டராகவும் மண்ணின் ஈரப்பதம் பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் முப்பது புள்ளி மூன்று சதவிகிதமாகவும் மண்ணின் வெப்பநிலை பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் பதிமூன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் சூரிய கதிர்வீச்சு நூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி எட்டு கலோரி பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும் வளிமண்டல அழுத்தம் ஆயிரத்தி ஆறு புள்ளி நான்கு ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும் இலையின் ஈரப்பதம் எட்டு மணி நேரம் வரையும் காணப்பட்டது. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. குமரிக்கடல் பகுதிகள், மாலத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் கடலோர பகுதிகளில் வீசக்கூடும். ஆகையால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.